வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஆற்காடு ஆற்காடு ராம்குமார் சார் அவர்கள் அழைப்புக்கு இணங்கி எங்கள் வேலூர் வாரா நிறுவனர் திரு பாலையா அவர்களின் அழைப்புக்கு இணங்கி நாங்கள் இங்கு வந்து கொண்டிருக்கிறோம். கருத்துக்களை பரிமாறி நீங்கள் அவங்கவுங்க கருத்துக்களை எங்கள் முன் வைத்து எங்கள் குருநாதன் வழியாக நான் நடந்து கொண்டிருக்கிறோம். முதல் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லிட்டு நம் ராம்குமார் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்து வந்திருக்கும் அனைவர் குருமார்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்து கொண்டு என் சின்ன உரையை நான் கூற விரும்புகிறேன். வாழ்வில் பரிகாரம் இன்னைக்கு முதல் முதலாக வாழ்வில் பரிகாரம் நான் முன்வைக்கிறேன். ஏன்னா இன்றைய சூழ்நிலையில் வந்து வாழ்வில் பரிகாரம்தான் எல்லாரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இணங்கி ஒரு என் எனக்கு தெரிஞ்சதை நான் முன்வைக்கிறேன். நட்சத்திர வீட்டின் நட்சத்திர விதநாதம் அப்படின்ற ஒரு சின்ன டிப்ஸ் உங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். அஸ்வதி, பரணி, கிருத்திகை, ரோகிணி இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். அதில் நம்ம வீட்டில் சின்ன சின்ன ஒரு இதுக்காக வீட்டின் மொட்டை மாடி, அஸ்வினி என்றால் வீட்டை மொட்டை மாடி எடுத்துக்கொள்ள வேண்டும். மேஷத்தில் உள்ள அஸ்வினி நட்சத்திரம் இவர்கள் வார ஒரு முறை அஸ்வினி நட்சத்திரத்தில் மொட்டை மாடியை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி பரணி, ரோகிணி, கிருத்திகை, மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், அஸ்தம், ஆயில்யம், மகம், பூரம், உத்தரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்தராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி என்று ஒரு வாழ்வில் புறமாக உங்களுக்கு கொடுக்க உள்ளேன். நான் மேலே குறிப்பிட்ட போல அஸ்வினி நட்சத்திரத்தின் மொட்டை மாடியில் நீங்கள் வார ஒரு முறை சுத்தம் செய்து கொண்டால் உங்களுடைய கிரக தோஷத்திலிருந்து விலகலாம். எந்த கிரக தோஷம் இருந்தாலும் அது விலக்கு விலகிவிடும். அதே போல பரணிக்கு இப்போ நான் சொல்கிறேன். அடுப்பு அடுப்பு இருக்கிற இடம்தான் பரணி. நீங்கள் சமையல் சடம் இடம் சுத்தமாக வைத்து கொண்டால் பரணியிலிருந்து நீங்கள் அந்த தோஷத்தை வில விலக்கி கொள்ளலாம். அடுத்து கிருத்திகை. கிருத்திகை என்றால் புகை போடும் இடம். இப்போ நீங்கள் சாம்பிராணி போட்டாலும் இல்லை புகை மூட்டினாலும் அதிலிருந்து அந்த தோஷத்தை விளங்கும். ரோகிணி, பாத்திரம் இருக்கும் இடம், வாஷ் பேஷன் சொல்லுவாங்க. பாத்திரம் இருக்கிற இடத்த சுத்தமாக நீங்கள் வச்சுக்கினீங்கன்னா அதிலிருந்து தோஷம் விலகிடும். மிருகசீஷம், ஜன்னல் வாரத்துக்கு ஒரு முறை உங்கள் நட்சத்திரம் வந்தாலும் இல்லை நீங்கள் உங்களுக்கு குறிப்பிட்ட நேரம் இருக்க சொல்ல அந்த ஜன்னலை வந்து நீங்கள் சுத்தமாக பண்ணிங்கன்னா உங்களுடைய தோஷம் விலகிடும். திருவாதிரை, போர்ட்டிகோ, திருவாதிரை நட்சத்திரம் அன்றும் இல்லை உங்களுக்கு என்ன நேரம் கிடைக்க சொல்லவோ அந்த போர்ட்டிகோவை நீங்கள் சுத்தமாக வைத்து கொண்டால் உங்களுக்கு அந்த கிரக தோஷம் விலகிவிடும். புனர்பூசம், பல சரக்கு இடம். பல சரக்கு இடம்னா இந்த கடைங்களுக்கு மளிகை கடைக்கு போகிறப்போ அந்த பலசரக்கு இடம் இடத்தில் நீங்கள் கொஞ்ச நேரம் இருந்து விட்டு வந்தீங்கன்னால் உங்களுக்கு கிரகதோஷம் விலகிவிடும். எட்டாவது பூசம், ஹால். ஹாலை வந்து நீங்கள் சுத்தமாக வச்சுக்கினீங்கன்னா அதுவே உங்களுக்கு கிரகதோஷம் விலகிடும். ஆயில்யம், குப்பை கொட்டு இடம். உங்கள் வீட்டில் குப்பை இருக்குன்னா அதை நீங்கள் க்ளீன் பண்ணணும். அதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கிரகதோஷம் விலகிடும். மகம், டைனிங் டேபிள். டைனிங் டேபிள் சுத்தமாக வைக்கணும். டைனிங் டேபிளை மொக்க உட்காந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக அதை பலன் ஏற்படும். பூரம், ரெஸ்ட் ரூம், குளியும் குளிக்கும் அறை வந்து நீங்கள் சுத்தமாக வச்சுக்கணும். உத்திரம், தண்ணீர் தொட்டி, டேங்க்கு மேலே டேங்க் போய் சுத்தம் பண்ணுங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் பூங்கா இருக்கும், அந்த பூங்காவுடைய இடத்துல போயிட்டு நீங்கள் உட்காந்திங்கன்னா கொஞ்ச நேரம் நின்னீங்கன்னா உங்களுக்கு அது ஆக்டிவ் ஆகிடும். அந்த கிரக தோஷம் வந்து விலகலாம். அஸ்தம், வாஷ் பேஷன். வாஷ் பேஷன்னா நீங்கள் முகம் பார்க்குற இடத்துல இருக்க வாஷ் பேஷன், அதை வந்து அந்த இடத்துல க்ளீன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த கிரக தோஷம் விலகிடும். சித்திரை, பீரோ க்ளீன் பண்ணணும். வீட்டில் இருக்கிற பீரோ வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிங்கன்னா அதிலிருந்து உங்களுக்கு அந்த தோஷம் விலகும். அது அதுக்கு தோஷம் விலகும்னா அந்த கார காரியம் வந்து அதில் இருக்குது. இப்போ சித்திரைன்னா அந்த பீரோவில் பீரோ கூடிய கார காரியம் அங்கே இருக்குது, அது உங்களுக்கு தெரியும். சுவாதி, பெட்ரூம் வந்து க்ளீன் பண்ணி நீங்கள் அந்த தோஷத்தை விலக்கி கொள்ளலாம். விசாகம், சிட் அவுட் பிளேஸ்னா பிளேஸ்னா கொஞ்சம் உட்கார பூங்கா பக்கத்தில் இருக்கிற நீங்கள் போய் அந்த பிளேஸில் உட்காந்திங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த கிரக தோஷம் விலகிடும். அனுஷம், பாத்ரூம் பிளேஸ். பாத்ரூமை வந்து சுத்தமாக நீங்கள் வச்சுருக்கணும். எப்பவுமே வந்து அந்த காலபுருஷத்துக்கு வந்து எட்டாவது இடம்னால அது பாத்ரூம் இருந்தால் க்ளீனாக வச்சுன்னு இருக்கிறது இன்னும் நல்ல ஆரோக்கியமாக இருக்க எல்லாமே இருக்கும் அது அனுஷத்தில். ஏன்னா சனி பகவான் ஒரு நட்சத்திரத்தினால அது எல்லாமே வந்து விலகக்கூடிய ஒரு இதுவாக இருக்குது. கேட்டை, அதுவும் டாய்லெட்டு, அதுவும் எட்டாவது இடமா காலபுருஷத்துக்கு எட்டாவது இடமா இருக்கிறதுனால கேட்டை பதினெட்டு, அதுவும் அது வந்து நீங்கள் சுத்தமாக வச்சுருந்தீங்க இன்னும் பவர்ஃபுல்லாக ஆகும். அது எந்த வேலை நடக்கலைனாலும் நீங்கள் பாத்ரூம் க்ளீன் பண்ணிங்கன்னா அடுத்த நிமிஷம் உங்களுக்கு அந்த வேலை வந்து கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகும்.
மூலம் கள்ளப்பெட்டி. கல்லாப்பெட்டினா நம்மள வந்து பணம் வைக்கிற பெட்டியை வந்து நீங்கள் சுத்தமாக வச்சு அதை வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பணம் வரவும் வில அந்த தோஷம் வந்து விலகும். பூராடம் கூரை போர்டுன்னா நம்ம ஷீட்டு ஷீட்லாம் கடையிலலாம் போட்டிருப்பாங்க, மேலே நம்ம வீட்லேயும் ஷீட்டு போட்டிருக்கேன், அதில் கொஞ்சம் க்ளீன் பண்ணிங்கன்னா அதுவும் விலகும். உத்திராடம் வாஷிங் மிஷின் சுத்தம் பண்ணுங்க. வாஷிங் மிஷின் இல்லாதவங்க கண்டிப்பாக கையில் நீங்கள் துணி துவைச்சிங்கன்னா உங்களுக்குடைய அது என்னான்றது தோஷம் வந்து விலகும். அதை நான் வந்து அனுபவிச்சிருக்கேன் நிறைய, அது உங்கள்கிட்ட சொல்கிறேன் நான். திருவோணம் பூஜை அறை வந்து நீங்கள் சுத்தமாக வச்சுருக்கணும். பண்ணிங்கன்னா அந்த கிரக தோஷத்திலிருந்து உங்களுக்கு விலக்கு அளிக்கப்படும். அவிட்டம் மிக்சி மிக்சி வந்து க்ளீன் பண்ணுங்க. அவிட்டின்னா ஒரு மிக்சினா அது ஒரு ஒரு காரணம் காரணம் இருக்குது. அது வந்து நான் பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். அது வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க. அதுவும் கிரக தோஷத்துக்கு வந்து விலகல். சதயம் கிரைண்டர், சதயம் கிரைண்டர் அதுவும் வந்து நீங்கள் க்ளீனாக வச்சிங்கன்னா கிரகதோஷம் விலகும். புரட்டாதி நடைபாதை, நீங்கள் நடக்கணும், வாக்கிங் பண்ணணும். நடைபாதையில் போனீங்கன்னா நல்லா காலில் செருப்பு இல்லாத போனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு எல்லா தோஷமும் விலகும். உத்திரட்டாதி முழு சமையல் அறை, சமையல் அறையில் வந்து நீங்கள் நல்லா வந்து சுத்தமாக வச்சுருந்தீங்கன்னா அந்த உத்திரட்டாதி உங்களுக்கு ஆக்டிவ் ஆகிடும். ரேவதி வாசல் படி, அது காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம் இருக்கிறதுனால புதனுடைய இது இருக்கிறதுனால பெருமாளுடைய பாதமும் சொல்லுவாங்க. அதனால அந்த வாசற்படியை நல்லா தொடச்சி குங்குமம் வச்சு அதுக்கு மேலே வந்து நீங்கள் கோலம் போடாதீங்க. கோலம் போட அது வந்து ராகு ஆக்டிவ் ஆகிடும். அதனால அந்த வாசப்படிக்கு கீழே மாவு கோலம் கண்டிப்பாக போடுங்க. மேலே வாசப்படிக்கு மேலே கோலம்லாம் போடாதீங்க. நல்லா கையில் வச்சு முழுகுங்க. மாதத்துக்கு ஒரு தடவை கோமியம் பஞ்சகமியம் வாங்கிக்குங்க. அதை வந்து நல்லா ஊற்றி சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே தான் நீங்கள் கோலம் போடணும். அதுக்கு கீழே தான் நீங்கள் விளக்கேற்றணும். நிச்சயமாக இதை கொடுத்துருக்கிற நான் வாழ்வில் பரிகாரம் நான் கன்ற வெற்றி அதை நாங்கள் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். வாரா சங்கம் தலைவர் குருவாக அவர்கள் பாதத்தை தொட்டு இந்த உடைய சின்ன வாழ்வில் பரவல் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.